السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمد ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن الإنسان خلق هلوعا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: العجلة من الشيطان، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழுக்குரிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் இங்கு கூடியிருக்க நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனித ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹ் அவனுக்கு விருப்பமான அவனுடைய இல்லத்தில் நம்மவர்களை ஒன்று கூட செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்திருக்கின்றான். அதிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான நோக்கம் என்பது உண்டு. அதற்காக காலங்களை எண்ணிக்கொண்டிருப்பதும் எதிர்பார்த்திருப்பதும் நம்முடைய நிலை. காத்திருக்கக்கூடியது சிலருக்கு அவஸ்தையா இருக்கும், சிலருக்கு மகிழ்ச்சியா இருக்கும். திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஆண் பெண் எப்ப நாட்கள் கடக்கும், எப்ப விரைவாக நம்முடைய திருமண நாள் வரும் என்று எதிர்பார்ப்பது. தேர்வுகளை எழுதிய மாணவன் எவ்வளவு விரைவாக நம்முடைய ரிசல்ட் வெளியாகும், அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு நாம் தயாராகுவோம் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே எதிர்பார்ப்புகளை உள்ளடக்கியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது அல்லாஹ் இந்த உலகத்தில் அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நியதி. ஆக ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு நிகழ்வுக்காக வேண்டி மனிதன் காத்திருப்பது என்பது அல்லாஹ் இந்த உலகத்தில் உண்டாக்கி இருக்கக்கூடிய நியதி. அதிலும் சில அடைமொழிகளை போட்டு இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான்.
ஒரு இடத்துல சொல்லுகின்ற போது இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான் என்பதாக ஒரு இடத்திலே சொல்கின்றான். இன்னொரு இடத்திலே சொல்கின்ற போது இன்னல் இன்சான ஹுலிக ஹலூஆ, மனிதன் நிச்சயமாக அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்படி மனித சமுதாயத்தை குறித்து படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை பார்த்து சொல்லுகின்ற போது அவசரக்காரனாக, அதே நேரத்தில் நஷ்டவாளியாக, இன்னொரு இடத்துல சொல்லுகின்ற கானல் இன்சான் அஜூலா, மனிதன் பெரிதும் அவசரக்காரனாக இருக்கிறான் என்பதாக இப்படி பல விதத்திலும் நம்முடைய குணாதிசயங்களை குறித்து திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய சோதர்களே, அப்ப நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எதுவானாலும் உடனே உடனே நிறைவேற்றப்படணும், நடக்கணும் அந்த காரியம் என்பதாக எதிர்பார்க்கிறோம். ஆனால் இந்த அவசர நிலை என்பதை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற போது அல் அஜலத் மின ஷைத்தான் என்பதாக சொன்னார்கள். அவசரப்படுதல் என்பது ஷைத்தானை சார்ந்தது. ஷைத்தான் தான் எந்த ஒரு நிகழ்வுக்கும் அவசரப்படுவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். காரணம், உலகத்தினுடைய நீதி, உலகத்தினுடைய காரணங்களை ரப்புல் ஆலமீன் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு புரியும். குன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா எல்லா வஸ்துக்களையும் உண்டாக்கிடுவான், உண்டாகிடும். அதற்கு நேரம் காலம் என்பது எதுவுமே தேவையில்லை. குன் என்ற ஒரு ஒற்றை சொல் அல்லாஹ் தஆலா எதை நாடுகின்றானோ அது உடனே உண்டாகிவிடும். இது அல்லாஹுடைய நியதி. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த வானத்தை பூமியை 6 நாட்களில் படைத்ததாக திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ஹலக சமாவாதி சப சமாவாதி, அதாவது அல்லாஹ் வந்து வானத்தையும் பூமியையும் ஃபீ சித்தத்தி ஐயாம் 6 நாட்கள்ல படைத்ததாக சொல்லி காட்டுகின்றான். அவனுக்கு ஒரு வினாடி போதும், குன் அப்படின்னா ஃபயகுன் உண்டாகிடும். குர்ஆன்ல அப்படிதான் தன்னை பத்தி அல்லாஹ் சொல்றான். நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அது உடனே உண்டாகிடும், உருவாகிடும் சொல்லக்கூடிய அல்லாஹ் இந்த வானத்தையும் பூமியையும் படைப்பதற்கு எடுத்துக்கொண்ட நாட்கள் 6 என்பதாக திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஏன் அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லிட்டா இந்த வானம் பூமி எல்லாமே அடுத்த வினாடியே உண்டாகி இருக்கும் இல்ல? எதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா 6 நாட்களாக இந்த உலகத்தை உருவாக்கினான், இந்த வானங்களை உருவாக்கினான்?
அப்ப ஆகுக என்ற ஒரு சொல்லிலே உருவாக்கக்கூடிய தன்மையுடைய ரப்புல் ஆலமீன் அப்படி உண்டாக்கல, சிந்தித்து செயல்படுத்தி ஒவ்வொன்றிற்கும் அழகுற வடிவம் கொடுத்து அதை தூர நோக்கோடு சிந்தித்து அவைகளை செயல்படுத்தி இருக்கிறான் அல்லாஹ் தஆலா. அப்ப அல்லாஹுவே உலகத்தை உண்டாக்கக்கூடிய விஷயத்திலே, இந்த பூமியை உண்டாக்கக்கூடிய விஷயத்திலே, வானத்தை படைக்கக்கூடிய விஷயங்களிலே அவசரத்தை காட்டவில்லை. அல்லாஹ் தஆலாவும் தாமதித்து தான் எல்லாம் செய்திருக்கிறான். அதே போலதான் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு படைப்பையும் உலகத்துல அப்படிதான் படைச்சிருக்கிறாங்கிறதையும் நாம பார்க்கலாம். அல்லாஹ் நல்லடியார்களே சகோதரர்களே, இப்ப மனிதன் ஒரு கரு, அவன் அவர் குழந்தையாக கருத்தரித்து அந்த குழந்தை வெளியே வருவதற்கே 10 மாசம். எல்லாம் நாடுனா அடுத்த வினாடியே குழந்தை பிறக்க செய்யலாம் இல்ல, அல்லாஹால முடியும் இல்ல. ஆனால் 10 மாதத்தை எதற்காக அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான்? அப்ப நம்முடைய வளர்ச்சியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, மனிதர்களே, இறுதி தீர்ப்புக்காக வேண்டி நீங்கள் எழுப்பக்கூடிய அந்த விஷயத்துல நீங்கள் சந்தேகம் கொள்றீங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா ஹன்னாஸ் இன் குன்தும் ஃபீ ரைபின் மினல் பாசி ஃபஇன்னா ஹலக்னாக்கும் மின் துராபின் சும்ம மின் நுத்ஃபத்தின் சும்ம மின் அலகத்தின் சும்ம மின் முல்கத்தின் முகல்லகத்தின் வ கைரி முகல்லகத்தின் என்பதாக அல்லாஹ் திருமறையுடைய வசனத்தை தொடர்ச்சியா மனிதனுடைய படைப்பை பற்றி பேசுகின்றான். மனிதன் எப்படி உருவானான், எப்படி இந்த மனிதனை நாம் இந்த உலகத்திலே தோற்றுவித்தோம் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல நம்முடைய படைப்பை பற்றி சொல்லுகின்றான் ரப்புல் ஆலமீன். மனிதர்களே, இறுதி தீர்ப்புக்காக வேண்டி நீங்கள் மீண்டும் எழுப்பப்படுவது பற்றி சந்தேகத்தில் இருந்தீர்களானால் அறிந்து கொள்ளுங்க, நான் நிச்சயமா உங்களை முதல்ல மண்ணிலிருந்து படைத்தோம். முதல் படைப்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் என்ன செஞ்சான்? மண்ணிலிருந்து தான் படைச்சான். பின்னர் நாம் இந்திரியத்தில் இருந்தும், பின்பு அலக்கென்ற இரத்த கட்டியில் இருந்தும், பின்பு ஒவ்வொரு மாற்றமாக தசை கட்டியாக இப்படியாக உங்களை நாம் படைச்சிருக்கிறோம். உங்களுக்கு விளங்கி கொள்வதற்காக வேண்டி இதை நாம் அறிவிக்கிறோம். இதை பற்றி நாம் குர்ஆன்ல விவரிக்கிறோம். காரணம் நீங்க அறியணும் என்பதாக. மனிதனுடைய முதல் படைப்பு மண்ணிலிருந்து, அதற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா விந்திலிருந்து நம்மை எப்படி உருவாக்கிறோம் என்பதாக சொல்கின்றார். ஒரு விந்து துளியாக, அதுக்கு பிறகு அது ஒரு சதை கட்டியாக, அதற்கு பிறகு அது ஒரு பிண்டமாக, அதற்கு பிறகு கை கால் மூக்கு இப்படி உடல் உறுப்புகள் ஒன்றொன்றாக உருவானது. இவைகளை எல்லாம் திருமறையிலே அல்லாஹ் நம்முடைய படைப்பை பற்றி பேசுகின்றான். சகோதரர்களை கண்ணியத்துக்குரியவர்கள், இது அவனுக்கு தேவையில்லை. குன் என்ற ஒரு ஒற்றை வார்த்தை ஃபயகுன், அது உண்டாகிடும். அல்லாஹ் சொன்னா உடனே உண்டாகும். ஆனால் 10 மாதத்தை இந்த மனிதன் உருவாகுவதற்காக வேண்டிய அல்லாஹ் கால நிர்ணயம் செய்து இருக்கிறான். அல்லாஹ் அவசரப்படலை, நிதானத்தை கடைபிடிக்கணும் என்பதை அல்லாஹ் நம்முடைய படைப்பிலிருந்து நமக்கு விவரித்து காட்டுகின்றான். ஆனால் நாம என்ன செய்யறோம்? எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் உடனே அது பலன் கிடைக்கணுங்கிறோம். ஒரு செடி நடுறோம், நாளைக்கே அது பலன் கொடுக்கக்கூடியதாக, பலன் காய்ப்பு உருவாகக்கூடியதா இருக்கணும், உடனே அதை அறுவடை செய்யணும் என்ற எண்ணம் நமக்கு உண்டாகுது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அதற்கென்று சில காலங்களை நேரங்களை நிர்ணயம் செய்து இருக்கிறான். சிறிய விதையாக நாம நடுகிறோம், அது சிறிய தாவரமாக வெளியில வருது, அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பூ வைக்குது, காயாகுது, அதுக்கு பிறகு கனி வகைகள் கொடுக்குது. இப்படி ஒவ்வொரு மாற்றத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்துகின்றார். உடனே அது நடக்கலை. அல்லாஹ் நாடிட்டா நடக்கும், அது முடியாத காரியம் அல்ல, அவனுடைய இல்மில் இல்லாதது அல்ல, அவனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது அல்ல. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? வான பூமியை படைப்பதற்கே நாம் சித்தத்தை ஐயாம் 6 நாட்களை எடுத்துக்கொண்டோம் என்பதாக சொல்லுகின்றான். அப்ப இத்தனை பிரம்மாண்டமான பூமியை வானத்தை உருவாக்கக்கூடிய சக்தி படைத்த ரப்புல் ஆலமீனை ஒற்றை சொல்லிலே குன் என்ற சொல்லை கொண்டு உருவாக்கக்கூடிய அல்லாஹ் 6 நாட்களை எடுத்து இந்த வானத்தையும் பூமியை நாம் படைத்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, அடுத்து நாம் புரிவதற்காக வேண்டி, விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி உங்களுடைய படைப்புகளை நீங்க பாருங்க, உங்களை நான் எப்படி உண்டாக்கி இருக்கிறேன். முதல் படைப்பு உங்களை களிமண்ணிலிருந்து படைச்சேன், அதற்கு பின்னால் நுத்துபாவிலிருந்து, விந்து துளியிலிருந்து, இரத்த துளியிலிருந்து, இப்படி சிறிது சிறிதாக பரிணாம வளர்ச்சியை கொடுத்து முழு உருவம் கொடுத்து உங்களை 10 மாதத்துக்கு பிறகு இந்த பூமியில கொண்டு வந்திருக்கோம் அல்லாஹ். ஆனா 10 மாதத்துக்கு பிறகு வந்த நாம் உடனே எழுந்து நடக்கிறோங்களா? உடனே தாய் தந்தையரா இருந்து கொள்கிறோமா? உடனே பேச முடியுதுங்களா? இல்லை. அதற்கும் அல்லாஹ் குறிப்பிட்ட தவணை வச்சிருக்கிறான். இதே விலங்கினங்கள் பிறந்து சில நிமிடங்கள்ல எழுந்து ஓடும், தாயை தெரிஞ்சுக்கும், அது தானாக போய் பால் அருந்தும் தன்னுடைய தாய்கிட்ட. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா ஓட்டப்பந்தயம் ஓடுற அளவுக்கு ஓட தயாராகிடுது, தன்னை தயாரிப்பு செய்து கொள்ளும். ஆனா மனிதன் ரொம்ப பலகீனமான நிலையில தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல சொல்கின்றான், மனிதன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஏன் பிறந்த உடனே நம்ம எழுந்து ஓடலைங்களே, அதற்கு சில காலங்களை அல்லாஹ் தஆலா வச்சு சில அவகாசங்களை கொடுத்து, பிறந்ததுக்கு பிறகு ஒரு சில மாதங்களுக்கு குப்புற அடிச்சு, அதுக்கு பிறகு மெல்ல தவழ்ந்து ஊர்ந்து, அதுக்கு பிறகு மெல்ல எதையாக ஒன்றை பிடிச்சு தட்டு தடுமாறி கீழே விழுந்து அடிபட்டு மிதிப்பட்டு, அதுக்கு பிறகு நல்லா நடக்க ஆரம்பிச்சு, அப்புறம் ஓட ஆரம்பிச்சு, இப்படி சன்னம் சன்னமாக சிறிது சிறிதாக தான் இந்த மனிதனுடைய வளர்ச்சி பரிணாம தோற்றம் என்பது இருக்குது. பிறந்த உடனே எழுந்து ஓடக்கூடிய நடக்கக்கூடிய தன்மையை கொடுக்க முடியாத அல்லாஹ்வால? இல்லை. அதற்கும் அல்லாஹ் ஒரு காரணத்தை வச்சிருக்கிறான் சகோதரர்களை கண்ணியத்துக்குரியவர்களே. அப்ப விரைந்து செயல்படுவது, அவசரப்படுதல் என்பது ஷைத்தானுடைய செயல் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வும் நம்ம அறிந்து கொள்வதற்காக வேண்டிதான் இப்படியான நிகழ்வுகளை எல்லாம் குர்ஆன்ல நமக்கு பதிவு செய்கின்றான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க. உங்கள ஒருத்தர் ஒரு தாயுடைய வயிற்றிலே 40 நாட்கள் கருவாக சேமிக்கப்படுகிறார். பிறகு வயிற்றிலே அதை போன்று 40 நாட்கள் கரு அட்டையை போன்று கருப்ப பையில அது சுவரை பிடித்து அப்படி தொங்குது. அப்புறம் அதுக்கு பிறகு அது கரு கட்டியாக மாறுது. வயிற்றில் அது போன்று மேலும் 40 நாட்கள், மேலும் 40 நாட்கள் மெல்லப்பட்ட சக்கையை போலாகுது, ஒரு சதை பிண்டமாக மாறுது. பிறகு அதனுடைய ஒரு வானவர் அனுப்பப்படுகிறார். அந்த வானவர் வந்து உயிரை ஊதுகின்றார். அதுக்கு பிறகு அந்த மனிதனுடைய ரிசுக்குடைய நிலைகள், அவனுடைய ஆயுள் காலங்கள், அவனுடைய வயது, இவைகளை எல்லாம் அவன் நல்லவனா தீயவனா, உலகத்துல எப்படி வாழ்வான் என்ற எல்லா நிலைகளையும் ஒரு மலக்கு வந்து எழுதுகிறார் என்பதா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த துனியாவுக்கு நாம வருவதற்கு முன்னமே அல்லாஹ் நம்முடைய கலா கதிரை அங்க பதிவு செய்துட்டான். இத்தனை ஆண்டு காலம் இந்த உலகத்திலே நீ ஜீவித்திருக்க வேண்டும், வாழ வேண்டும். இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால் உன்னுடைய இறப்பு, உன்னுடைய மௌத் என்பது நிச்சயம். அதற்கு முன்னால் வாழக்கூடிய காலத்திலே இத்தனை ஆண்டு காலம் நீ நோய்வாய்ப்பட்டு வாழ வேண்டும், சந்தோஷத்தில் இருக்க வேண்டும், துக்கத்தை அனுபவிக்க வேண்டும், மகிழ்ச்சியிலே திளைக்க வேண்டும், இப்படி நீ சம்பாதிக்க வேண்டும் என்ற எல்லா நடைமுறைகளும் அல்லாஹ் நமக்கு என்ன கிடைக்கணுமோ அத்தனையும் ரிஸ்காக எழுதி கலாக்கதிரை பதிவு செஞ்சுதான் இந்த உலகத்துக்கு நம்மளை கொண்டு வரான் சகோதரர்களே. ஆக நம்ம உருவாகி இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னமே அத்தனை நிகழ்வுகளையும் அல்லாஹ் பதிவு செய்துதான் இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பி வைக்கிறான். இப்ப நாம நினைக்கிற நம்முடைய எண்ணத்தை கொண்டு, நம்முடைய திறமையை கொண்டு நம்ம சம்பாதிச்சிட்டோம், நம்ம படிச்சிட்டோம், நம்ம ஓதிட்டோம். இல்லை சகோதரர்களே, இவைகள் எல்லாம் அல்லாஹ் முன்னமே அங்க ஃபீட் பண்ணி வச்சுட்டான்.
உலகத்துல நீ இப்படி வாழணும், நீ இப்படிதான் வாழ்வ, உன்னுடைய வாழ்வாதாரம் நெருக்கடியா இருக்கும் அல்லது விசாலமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும் அல்லது நெருக்கடிக்கு மேல நெருக்கடியா இருக்கும், துன்பத்துக்கு மேல துன்பத்தை அனுபவிக்க வேண்டி இருக்கும், இத்தனை சிக்கல்களை பிரச்சனைகளை நீ சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு எல்லா நிகழ்வுகளையும் அல்லாஹ் நம்மை படைத்து இந்த உலகத்துக்கு துனியாவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னையே நம்முடைய தாயின் வயிற்றில் இருக்கும் போதே அத்தனையும் அல்லாஹ் நம்மளுக்கு ஃபீட் பண்ணிட்டா, அத்தனையும் பதிவு செஞ்சுட்டா, எல்லாத்தையும் கொடுத்துதான் இந்த உலகத்துக்கு அனுப்பி வைக்கிறான் சகோதரர்களே. அப்ப நாம் சம்பாதிக்கக்கூடியவைகள், நாம் செலவழிக்கக்கூடியவைகள், நம்முடைய ஆயுள் காலங்கள், நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், இது எல்லாம் அல்லாஹ் நமக்கு முன்னுமே கதிரில் பதவி செஞ்சுட்டான். அதுல மாற்றமே இல்லை. அதை அடையாமல் யாரும் மௌத்தாக மாட்டோம். அல்லாஹ் என்னத்தை வச்சிருக்கிறானோ அதை அடையாமல் நம்ம மௌத்தாக மாட்டோம். அதனால அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய மரணம் திடீர் மரணமாக ஆகாமல் அல்லது தீய மரணமாக ஆகாமல் இருக்கணும்னா சதக்கா செய்யுங்க, அதிகமா நீங்க சதக்கா செய்யுங்க, அது உங்களுக்கு திடீர் மரணத்திலிருந்தும் தீய மரணத்திலிருந்தும் உங்களை காக்கும் என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. சகோதரர்களே, எண்ணி பாருங்கள், ஒரு பிளைட்டு சமீபத்தில் பிரான்ஸ்ல ஏற்பட்ட ஒரு விபத்து, 360 பேர் எல்லாரும் பிளைட்டோட எல்லாம் காலி. அப்ப எல்லாம் ஒரே ஊருக்காரங்களா? இல்ல. அப்ப சென்னைக்கு பிளைட்டுக்கு போறோம், லப்போடியாக்குல இருந்து போவோம், பெரம்பலூர்ல இருந்து வருவாங்க, பெண்ணக்கோளத்துல வருவாங்க, திட்டக்குடியில இருப்பாங்க, தொழுதூர்ல இருப்பாங்க, இப்படி சுற்று வட்டாரங்க எல்லாம் இணைஞ்சுதான் அந்த பிளைட்டுக்கு போறோம். அப்ப அல்லாஹ் அத்தனை நபர்களையும் கலா கதிர்களை பதிவு செய்திருக்கான். மௌத்தான இத்தனை நபர்களும் இதுல ஒன்றிணையப்பட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நியதி, விதி, அது கதறு. ஆனா நம்ம நினைக்கிறோம், ஆஹா அநியாயமா போயிட்டாங்களே அப்படின்னு நாம நினைக்கிறோம். இல்ல, அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறான். அவர்களை எப்படி அவன் ஒன்று சேர்க்கிறான் பாருங்க. அல்லாஹ்வுடைய மதிநுட்பம் எப்படிப்பட்டு இருக்குது பாருங்க சகோதரர்களே. ஆனா நாம விளங்கி இருக்கோம், அத்தனை பேர்களும் அநியாயமா உயிர் போயிடுச்சு, அத்தனை பேர் இறந்து போயிட்டாங்களேங்கிறதா நம்முடைய கணிப்பு. இல்லை சகோதரர்களே, இவைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய இல்மில ஏற்கனவே அது பதிவு செய்யப்பட்டிருக்குது. அல்லாஹ் இப்படிதான் அவருடைய முடிவு இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயம் செஞ்சுட்டான். அப்ப அத்தனை நபர்களையும் அங்க ஒன்று இணைக்கிறான். இது அல்லாஹ்வுடைய நாட்டம் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே. ஆக உலகத்துல நாம எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அவைகளை எல்லாம் அல்லாஹ் முன்னமே பதிவு செய்திருக்கிறான். அது அந்த இல்மின் படிதான் நடக்குது, அந்த கதிரின் படிதான் நடக்குதுங்கிற நாம நம்பிக்கை கொள்ளணும் சகோதரர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அதில் அப்துல்லா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஹலீஃபாவாக பொறுப்பேற்கிறார்கள். இஸ்லாமிய 4 ஹலீஃபாக்களுக்கு பின்னால் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு இந்த 4 சஹாபாக்களுக்கு பின்னால் ஹலீஃபத்துக்கு ஹிலாஃபத்து முடிவுக்கு வருகின்ற போது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இஸ்லாமிய ஆட்சி தலைவராக ஹலீஃபாவாக பொறுப்பேற்கிறார்கள். அவங்க பொறுப்பேற்கக்கூடிய காலத்திலே நபிமார்கள் இல்லை, சஹாபாக்கள் இல்லை, பெரும் குழப்பமான ஒரு சூழ்நிலை. இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியில செல்லக்கூடிய நிலை, வட்டி ஆகமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை, இப்படி ஹலால் ஹராம் என்ற பேணுதல் இல்லாத மது மாது எல்லா தீமைகளும் பரவி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க கலீஃபாவாக வராங்க. அப்ப அந்த சில பிரச்சனைகள் உடனே அவங்களால நடவடிக்கை எடுக்க முடியல. மகன் கேட்கிறாரு, எத்தா நீங்க ஹலீஃபா ஆயிட்டீங்க, நீங்க ஜனாதிபதி ஆயிட்டீங்கல்ல, ஏன் தவறு செய்யக்கூடியவர்களை உடனே கண்டிக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் நீங்க ரொம்ப பொறுமை காக்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அத்தா சொல்றாரு, உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்களா சொல்றாங்க, மகனே, அல்லாஹுவே உலகத்தை படைக்கிறதுக்கு 6 நாட்கள் எடுத்துக்கிட்டான். பூமி வானம் பூமியை உண்டாக்குறதுக்கு படைப்பதற்கு 6 நாட்கள் எடுத்திருக்கிறான். அவன் ஒரு செகண்ட் ஒரு வினாடியில குன் ஃபயகுன் ஆகுன்னா உண்டாயிடும். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்கான், 6 நாட்களை எடுத்துதான் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்ததா சொல்றான். அதே போல இந்த மனிதனுடைய படைப்பை அல்லாஹ்தால நாடுனா அடுத்த வினாடியே கருத்தரிச்சு குழந்தை பிறக்க வைக்கலாம், அவனால முடியும். ஆனா அதற்கு 10 மாசம் என்பதை அல்லாஹ் நிர்ணயம் செஞ்சிருக்கிறான். அல்லாஹ் அவசரப்படலை, நிதானத்தை கடைபிடிக்க சொல்றான். அதே போல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மது மிகைத்து போயிருந்த அந்த காலகட்டத்துல அல்லாஹ் தடை செய்கின்ற போது கூட வலா தக்ரு ஸலாத வஅன்தும் சுகாராங்களாம், நீங்க மது போதையில இருக்கிற நேரத்துல தொழுகையின் பக்கம் வராதீங்கன்னு தான் முதல்ல ஆயத்தை இறக்குறான். அதுக்கு பிறகு அடுத்த ஆயத்தை இறக்கி தொழுகை நேரத்துல குடிக்காதீங்கன்னா, அதுக்கு பிறகுதான் மதுவும் சூதும் இது உங்களை ஷைத்தான் வழி கெடுக்கிறதுக்காக செய்கின்றான், எனவே அதுல இருந்து முழுமையா தவிர்த்து கொள்ளுங்கன்னு மூன்றாவது முறை அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிதான் முழுமையாக தடை செய்யப்படுது இந்த மது இந்த உலகத்திலே. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல கூட அல்லாஹ் தஆலா மதுவை தடை செய்வதற்கு கூட உடனே பிரேக் போடலை, அதையும் கூட சன்னஞ்சன்னமா கட்டளை கொடுத்து கட்டளை கொடுத்து இறுதி கட்டமாக மூன்றாவது முறை ஆயத்தை இறங்குகின்ற போதுதான் முழுமையாக அல்லாஹ் தடை செய்கிறான். இப்படி அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்திலும் நிதானத்தை கடைபிடிச்சிருக்கிறான். அதனால நாமளும் ஜனாதிபதி என்ற முறையிலேயோ அல்லது கலீஃபாவாக ஆக்கப்பட்டனுங்கிறதுனாலயோ உடனே நாம் குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பது என்பது நியதி அல்ல. அவர்களுக்கு தகுந்த கால அவகாசம் கொடுத்து அதை உரிய முறையில விசாரணை செய்து தண்டனை கொடுப்பதுதான் நியதி. அதனாலதான் நான் தாமதிக்கிறேன்னு சொல்லி அவங்க தங்களுடைய ஆட்சி முறையில வரலாற்றை பற்றி சொல்லி காட்டுறாங்க கண்ணியத்துக்குரியவர்களே. இப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வும் நாம பார்த்தோம் அப்படின்னா சோழர்களை கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்துல அல்லாஹ் தஆலா எதையும் உடனே தடை செய்யலை. ஏன்னா இஸ்லாம் ஆரம்ப காலத்துல வேறு ஒன்றுகின்ற காலத்துல அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? தொழுகை, நோன்பு, ஜக்காத் எதுவுமே கடமை இல்லை. மக்காவுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் எதுவுமே கடமை இல்லை. ஹிஜ்ரத் செய்து எல்லாம் மதீனாவுக்கு போறாங்க சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம். அங்கு வச்சுதான் ஹிஜ்ரி 2ல தான் அல்லாஹ் தஆலா நோன்பை கடமையாக்கலாம், அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி தொழுகை கடமையாக்கலாம். இப்படி ஒவ்வொரு கடமையாக மதீனாவில தான் கடமையாக்கப்பட்டுச்சு. மக்காவில இருந்த வரைக்கும் எந்த சட்டத்திட்டமும் அல்லாஹ் கொடுக்கல. ஏன்னா அவர்கள் புதிதாக இப்பதான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்ட நிலையிலே அவர்கள் வேறு விதமாக நடந்தவர்கள், வேறு விதமான மக்களாக இருந்தவர்கள். இப்பதான் ஓரிரை கொள்கையில உள்ள இணைஞ்சிருக்கிறாங்க புதிய மக்கள் அவர்கள் இஸ்லாத்துக்கு. அதனால அல்லாஹ் என்ன நினைச்சான், கால அவகாசம் கொடுத்து அவர்களை ஹிஜ்ரத் செய்ய வைத்து இஸ்லாம் முழுமையாக்கப்பட்டதற்கு பின்னாலதான் அல்லாஹ் தனது சட்டத்திட்டங்களை எல்லாம் இந்த மக்களுக்கு கடமையாக்கலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தையும் நுட்பமாக ஆராய்ந்து ஆய்ந்து அறிந்து அவைகளை கால அவகாசம் கொடுத்துதான் தடை செய்கின்றான். அப்ப அவசரப்படல அல்லாஹ் எதுலேயுமே. இப்ப இந்த மாதிரி உலகத்தினுடைய நிகழ்வுகளை நாம பார்த்தோம் அப்படின்னா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எந்த விஷயமா இருந்தாலும் நான் உடனே நினைச்சா முடிக்கணுங்கிறது என்பது இருக்குதுங்களே, அவசர காட்டுதல் என்பது இருக்குதுங்களே, இந்த அவசரம் என்பது சைத்தானுடைய வகையை சார்ந்தது, சைத்தானுடைய செயலில் உள்ளதுங்கிறாங்க அல்லாஹ்வோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில நிகழ்வுகள் நம்ம ஹதீஸ்களை கூட பார்க்கலாம். பஹ்ரைன்ல இருந்து வஃப்து அப்து கைஸ்ன்னு சொல்லி ஒரு கூட்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுடைய எல்லை வந்த உடனே நபி அவர்களை சந்திக்க போறோங்கிற ஆர்வத்துல அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, அந்த கூட்டமா வந்த அந்த கஃபிலாக்கள் எல்லாம் தங்களுடைய வெட்டங்களை நான் முன்ன நீ முன்ன என்பதாக என்ன செய்யறாங்க, விரட்டி அடிச்சு புழுதி பறக்க எல்லாரும் மதீனாக்கு முன்னாடி மஸ்ஜித் நபவிக்கு முன்னாடி வந்து அவசரமா இறங்குறாங்க. ஒட்டகத்தை கட்டுறாங்க, கட்டல அப்படி அப்படியே விட்டுட்டு என்ன செய்யறாங்க, நேரா நபியோட தர்பாருக்கு ஓடுறாங்க எல்லா மக்களும். வப்து அப்து கைசுகிற அந்த கூட்டத்தார்கள் பஹ்ரைன்ல இருந்து நபி அவர்களை சந்திக்க வந்தவங்க அப்படி அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனா அந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருந்தவர் என்ன செஞ்சாரு, அழகான முறையில அங்கே இறங்கி ஒட்டகத்தை கட்டி போட்டார், அதுக்கு தீனி வச்சார், அதுக்கு தண்ணீர் போட்டுனார். அதற்கு பிறகு தான் அருகில் இருந்த ஒரு கிணத்துல போய் குளிச்சார். இருந்த ஆடைகளிலே நல்ல ஆடையை எடுத்து உடுத்தினார், அத்தரை பூசினார். அதுக்கு பிறகு நபி அவர்களுடைய தர்பாருக்கு போய் சலாம் சொல்லி நபி அவர்களை சந்திக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு வாழ்த்து சொல்லி அந்த குழுவினுடைய தலைவரை வரவேற்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள்கிட்ட ரெண்டு குணம் இருக்குது, அல்லாஹும் ரசூலும் அதை விரும்புகிறார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல் ஹில்ம் ஒன்று பொறுமை, அல் அனாத் நிதானம். இந்த ரெண்டு தன்மை உங்கள்கிட்ட இருக்குது. இதை அல்லாஹும் ரசூலும் விரும்புறாங்க.
என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு நன்மாராயம் கூறுகின்றார்கள். ஒரு குழுவினுடைய தலைவர் எப்படி நடந்துகிட்டாங்க? மற்ற தோழர்கள் எல்லாம் அப்படி அப்படியே ஒட்டகத்தை விட்டுட்டு வேகமா எழுச்சி எல்லாம் உள்ள ஓடுறாங்க நபி அவர்களை சந்திக்கக்கூடிய ஆர்வத்துல. ஊருக்கு ஒரு எம்எல்ஏ எம்பி வரார் அப்படின்னா என்ன செய்வோம்? ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு தள்ளிக்கிட்டு என்ன செய்வோம்? நான் பார்க்கணும், நீ பார்க்கணும், கூட இருக்க அன்னைக்கு ஏ நவர் ஏ நவர் அப்படி அவன் வேகமா இருக்கவங்களாம் தள்ளிட்டே வருவான் இல்லைங்களா? இது உலகத்துல நம்ம பார்க்கிறோம். இப்ப அதே போல ஒரு இருலோக சர்தார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ரஹமத்துல் ஆலமீன் அவர்களை சந்திக்கணும் என்ற விஷயத்தில அந்த தோழர்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டுச்சு. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க? எதையுமே பொருட்படுத்தல, அப்படி அப்படியே போட்டுட்டு ஓடுறாங்க. ஆனா குழுவினுடைய தலைவர் என்ன செஞ்சார்? அந்த ஒட்டகங்களை எல்லாம் முறையாக ஒதுக்குப்புறத்துல கட்டுகிறார், அதுக்கு உண்டான உணவு போடுகிறார், அதுக்கு உண்டான தீவனங்களை கொடுத்து, அதுக்கு உண்டான தண்ணிகளை வச்சு, கொண்டு வந்த சரக்குகளை எல்லாம் ஒரு பக்கம் அடுக்கி வச்சு, அவர் தன்னை தூய்மைப்படுத்திக்கிட்டு, அதுக்கு பின்னால் நல்ல ஆடையை உடுத்திக்கிட்டு பொறுமையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு சலாம் சொல்லி உள்ள போய் உட்கார்ந்து நபி அவர்களுக்கு அளவலாகிறார், பேசுகின்றார் என்றால் இந்த தன்மை அல்லாஹும் ரசூல் விரும்பக்கூடியது என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹெல்ம், பொறுமை என்பது வேணும் நம்முடைய நம்ம இடத்துல. அது அஜலத்து மின ஷைத்தான் நாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவசரப்படுதல் என்பது ஷைத்தானுடைய குணங்கிறாங்க. இப்ப அதனால தான் சொன்னாங்க அந்த தலைவரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள்கிட்ட ரெண்டு குணம் இருக்குது, அந்த ரெண்டையும் அல்லாஹும் விரும்புகின்றா அல்லாஹ்வுடைய ரசூலும் விரும்புறாங்கன்னு நாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று பொறுமை, இன்று நிதானம், இது ரெண்டையும் கடைபிடிக்கணுங்கிறத அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றார்கள் கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள். அப்ப இந்த ரெண்டு தன்மை அந்த நபியினுடைய தோழர்கிட்ட இருந்துச்சு. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பாராட்டுகின்றார்கள் அந்த சஹாபி. இப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் சகோதர கண்ணியத்துக்குரியவர்களே, சில விஷயங்கள்ல நாம அவசரப்படுவோம். ஆனா அது சொல்லுவோம்ல, பதறிய காரியம் சிதறுங்கிறோம் இல்லைங்களா? நம்ம சொல்ற பழமொழி இது வந்து நபியுடைய நபி வழியில நபியுடைய மொழியில பார்த்தோம் அப்படின்னா அல் அஜலத்து மின ஷைத்தான், அவசரப்படுதல் ஷைத்தானுடைய குணங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லா பாதுகாக்கணும். அப்ப அதே போல தொழுகை ஒரு இபாதத்து, 2 நிமிஷத்துல 4 ரக்காத் தொழுகிறோம், 3 நிமிஷத்துல 4 ரக்காத் தொழுகிறோம். அதே சில நேரங்கள்ல சிலர் சொல்லுவாங்க 6 நிமிடம் 8 நிமிடங்கள்லாம் எடுத்துக்குவாங்க. இப்ப இதுல எது சிறந்தது? அப்ப அந்த அந்த 2 நிமிடத்துல 4 ரக்காத் தொழுத முடியுங்களா? குறைந்தபட்சம் ஒரு 5 நிமிஷமாவது வேணும். குறைந்தபட்சம் ஒரு 5 நிமிஷமாவது வேணும். தக்பீர் கட்டணும். என்ன ஒரு சஹாபி விரைவா தொழுதுட்டு வெளியில போனால் சல்லல்லாஹு கூப்பிட்டாங்க, இங்க வாங்க தோழரே, நீங்க தொழுதுல போய் தொழுகுங்கன்றார். அந்த சஹாபி மீண்டும் போய் தொழுதார். தொழுதுட்டு வெளியே வந்தார், சல்லல்லாஹு கூப்பிட்டாங்க, தோழரே இங்க வாங்க, தொழுகுல மீண்டும் போய் தொழுகுங்க. இப்படி 2 முறை 3 முறை நபி அவர்கள் திருப்பி திருப்பி அனுப்புனாங்க. அந்த சஹாபி அவர்கள் யாரும் சொல்லலாம், இதை விட அழகா எனக்கு தெரியல, என்னன்னு சொல்லி கொடுங்க. அப்ப சல்லல்லாஹு சொன்னாங்க, வா தக்பீர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டியா அல்லாஹ் போகலு சலா சனா ஓது, அது அவுது பிஸ்மி ஓது, அல்ஹம்து ஓது, அதுக்கு பிறகு துணை சூரா ஓது, அழகான முறையில ருக்கு செய், ருக்குவில் அல்லாஹ் புகழு, அதுக்கு பிறகு சமியல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லு, அதுக்கு பிறகு சஜ்தா செய், பொறுமையா செய் அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்வையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க அந்த சஹாபிக்கு. அவசரம் காட்டாதே, அல்லாஹ்வுடைய இபாதத், அல்லாஹ்வை வணங்குகின்றாய், வணக்கத்திலும் கூட பொறுமையை கடைபிடிக்கணுங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வச்சுட்டு இருக்கிறாங்க. சில சஹாபாக்கள் ருக்கு போயிடக்கூடாது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குக்கு போயிடுவாங்க, தக்பீர் கிடைக்காதுன்னு வேகமா ஓடி வராங்க பள்ளிக்குள்ள திடு திடு திடுன்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சுட்டு கேட்கிறாங்க, யார் வந்தது இப்படி ஓடி வந்து? யார் சொல்ல, நாங்க தான் முதல் ரக்காத் தவறிடக்கூடாது, தக்பீர் தவறிடக்கூடாதுங்கிறதுக்காக ஓடி வந்தோம். இல்ல, இது சைத்தானுடைய செயல், இப்படி ஓடி வராதீங்க. இமாமோட ஒழு செஞ்சுட்டு உள்ள வரீங்களா, உங்களுக்கு எந்த ரக்காத்து கிடைக்குதோ அதுல இணைஞ்சிக்கிங்க, அதுக்கு பிறகு விடுபட்டதை நீங்க எழுந்து தனிமையா தொழுவுங்க. இதுதான் தொழுகையுடைய முறை என்பதாக அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிலைகளை கற்றுக் கொடுக்கிறாங்க. அவசர காட்டுதல், ஒழு செய்யணும். ஹவுஸ்ல பார்த்தோம்னா தட தட தடன்னு தண்ணி அள்ளி ஊத்திட்டு ஒழு செஞ்சுட்டு வந்துருவோம். கை எத்தனை முறை கழுவணும், காலை எத்தனை முறை கழுவணும், முகத்தை எத்தனை முறை கழுவணும் தெரியாது. 3 முறை சொன்னது. ஆனா அந்த உறுப்புகள் கரெக்டா அந்த தகுதி உள்ள அளவுக்கு நம்ம கழுவி இருக்கிறோமா? ஏன்னா ஒரு முடி அளவு விடுபட்டாலும் ஒழுவு கூடாது. ஒழுவே இல்லை வந்து தக்பீர் கட்டி தொழுகணும், எங்கிருந்து தொழுகை கூடும்? அப்ப அந்த ருக்குனுகளை, அந்த நிபந்தனைகளை, ஷரத்துகளை கடைபிடிக்கணும் என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு வலியுறுத்துகின்றார்கள். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள் எல்லாம் நல்லடியார்களே, ஆக ஒவ்வொரு விஷயத்திலும் அது உலக விஷயமா இருக்கட்டும், மார்க்கம் சம்பந்தப்பட்டாக இருக்கட்டும், அவைகளிலே நிதானம், அதே நேரத்தில் பொறுமை, இந்த இரண்டையும் கடைபிடித்து அல்லாஹும் ரசூலும் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை முழுமையாக கடைபிடித்து வாழக்கூடிய பாக்கியத்தை உள்ள நாயன் அனைவர்களுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.